Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் கோவையில் ஆயிரம் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழிகாட்டுதல்படி, திமுக மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி ஆலோசனைப்படி, கோவை வடக்கு மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு தலைவர் ஆரோக்கிய ஜான் ஆயிரம் ஏழை எளிய மக்களுக்கு தலா ஐந்து படி அரிசி தனது இல்லத்தில் வழங்கினார். மேலும் ஒன்றிய பாஜக அரசின் இந்தி மொழி திணிப்புக்கு எதிராக உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஜாதி மத பேதமின்றி சமூக நீதி அடிப்படையில் எழுபத்தி இரண்டு ஆலயங்களில் அன்னதானம் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய கோவை வடக்கு மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு தலைவர் ஆரோக்கிய ஜான் கூறுகையில்,
கோவை வடக்கு மாவட்டம் சர்க்கார் சாமலம் ஒன்றியத்துக்குட்பட்ட மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு தலைவராகிய டி ஆரோக்கிய ஜான் நான் இன்று நமது தானை தளபதி தமிழக முதல்வர் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு இன்று கோவை வடக்கு மாவட்ட கூட்ட பகுதியில் எங்களுடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களின் ஆணைக்கு இணங்க எங்களுடைய அன்பு மாவட்ட செயலாளர் திரு தொண்டாமுத்தூர் ரவி அவர்களின் ஆலோசனையின்படி இன்று சுமார் ஒரு ஆயிரம் பேருக்கு ஐந்து படி அரிசி இலவசமாக தளபதியின் பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை போட்டு இது மட்டுமல்லாது சிறுபான்மை மக்களின் நலன் பெறுவதற்காக ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் கோயில்களிலும் ஆலயங்களிலும் சுமார் எழுபத்தி ரெண்டு இடங்களை தேர்வு செய்து அங்கு அன்னதானம் வழங்குவதற்கு ஏற்பாடும் செய்யப்பட்டது. அது மட்டுமல்லாது இந்தி திணிப்பை எதிர்த்து இன்று இந்தி திணிப்பை திணித்து கொண்டிருக்கும் ஒன்றிய மைனாரிட்டி அரசை கண்டித்து என் தளபதி எடுத்தும் உறுதிமொழியை இன்று நாங்கள் சிறப்பாக உறுதிமொழி ஏற்றோம். அது மட்டுமல்லாது தளபதி நூறு ஆண்டுகள் வாழவும் சிறப்பாக பணியாற்றிடவும் இறைவனிடையே நாங்கள் எல்லாரும் பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி, வணக்கம்.